வணக்கம் friends, welcome back to our channel. இது உங்கள் World of Suriya 360 filmy decoder அப்படின்ற நம்மளோட இன்னொரு சேனலில் ரெட்ரோ படத்துக்கான ரிவ்யூ போட்டிருக்கேன். ஸோ அன்பான ஃபேன்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு போய் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நம்ம சூர்யா அண்ணாவோட ரெட்ரோ படம் ரிலீஸ் ஆச்சு. நிறைய அன்பான ஃபேன்ஸ் இந்நேரம் படத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு தரமான சம்பவத்தை கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் நம்ம சூர்யா அண்ணனுக்கு பண்ணியிருக்காரு. படத்தோட டைட்டில் கார்டில் இருந்து படம் முடிகிற கிளைமேக்ஸ் சீன் வரைக்குமே ஒவ்வொரு சீனும் பார்த்து பார்த்து பக்காவாக தாறுமாறாக எடுத்திருக்காரு. ஆல்ரெடி படத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாலையுமே பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடச்சிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா அப்படின்னு எல்லா ஸ்டேட்லேயுமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடச்சிக்கிட்டு இருக்கு. அண்ட் அதில் ஒரு முக்கியமான மேட்டர் என்னன்னா, போன படம் கங்குவா படத்துக்கு யாரெல்லாம் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தாங்களோ அவங்க எல்லாருமே இப்போ பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா 90% பீப்புள் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரல் ஆடியன்ஸுமே படத்தை என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ ஃபேன்ஸுக்குமே ஒரு தரமான படமாக இந்த படம் இருக்குது. மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன் அவர்களுக்கு நம்ம அன்பான ஃபேன்ஸ் எல்லாமே ஒரு மிகப்பெரிய thanks சொல்லியே ஆகணும். ஒரு சிறப்பான ஆல்பமை கொடுத்தது மட்டும் இல்லாமல் படத்தில் நிறைய பாடல்களை இன்னும் சர்ப்ரைஸாக வச்சுருந்தாரு. ஸோ அந்த பிஜிஎம்மும் அந்த பாடல்களும் எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருந்தது. ஸோ குமுதா ஹாப்பி அண்ணாச்சி அப்படின்ற மாதிரி அன்பான ஃபேன்ஸ் எல்லாரும் இப்போ ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ படத்தை யாராவது இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ படம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதே மாதிரி படங்கள் நிறைய படங்கள் இனி வரும் காலங்களில் கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில் நம்ம சூர்யா அண்ணா நடித்தா நல்லா இருக்கும்னு தோணுது. ஸோ எனக்கு இப்படி தோணுது, உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு தெரியல. ஸோ படம் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு மறக்காமல் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்க படத்தோட ரிவ்யூவை போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அன்பான ஃபேன்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.